வெல்லுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
காணோர் முளைத்த கரும்பே போற்றி. காட்டுப்பள்ளி உரை கனலே போற்றி. எல்லாம் அல்ல காமாட்சி அம்பிகா உடனுரை ஏகாம்பரநாத சிவபெருமானுடைய திருவருளோடு ஆலயத்திலே இருங்க, பேசிடுறேன், அப்புறம் போடுங்களாண்ணா.
நீங்க முடிச்சிருங்க, நீங்க முடிச்சிருங்க.
பூஜையை முடிச்சுட்டு பேசிக்கலாம்.
பூர்ணாதி பார்ப்போம். ஆலயத்திலே முதலாம் ஆண்டு சம்வத்சராபிஷேகம் என்று சொல்லக்கூடிய வருடாபிஷேக நிகழ்வானது இன்றைய தினமும் நாளைய தினமும் அதிவாசம் என்று சொல்வார்கள். ஒரு இரவு முழுக்க சுவாமிய கும்பத்திலே ஆவாகித்து யாகசாலையிலே எழுந்தருளச் செய்தலுக்கு அதிவாசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்ப இந்த உத்தரப்புரோஷ்டபதா அப்படின்னு சொல்லக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்தேன்னா இன்னைக்கு வந்துடுறது. சில நாள் பார்த்தேன்னா மறுநாள் கார்த்தால தான் வரும், சில நாள் மத்தியானமும் வரும். ரா கொண்டு என்னைக்கு இருக்கிறதோ அன்னைக்கே அதை அனுஷ்டிச்சு நம்ம இது பண்ணுவோம் சில நாள். ஆனால் இன்னைக்கு பார்த்தேன்னா இந்த ரெண்டு காலங்கள்லையுமே இருக்குது இந்த உத்திரட்டாதி ரொம்ப நட்சத்திரம். முதல் காலம் செய்கிறப்பையும் இருக்குது, நாளைக்கும் இருக்குது. அப்போ இந்த எல்லா விதமான யாக வைபவம் அபிஷேக வைபவங்கள் எல்லாம் இந்த நட்சத்திரத்திலேயே ஃபுல்லாக எல்லாத்தையுமே செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு சுவாமி தந்திருக்கார். எல்லாருமே காஞ்சிபுரம் போயிருப்போம், அங்குள்ள மகத்துவங்கள் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அங்கே படித்தது அங்கேயே 5-6 வருஷம் இருந்ததுனால சொல்கிறேன். நிறையா சிவன் கோயில் இருக்குது பார்த்தேன்னா, ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்குது, கச்சபேஸ்வரர் கோயில் இருக்குது, கைலாசநாதர் கோயில் இருக்குது. எதுலையாவது ஒரு கோவிலில் அம்பாள் சன்னதி பார்த்துருக்கேளா? கிடையாது. அங்கே இருக்கிற எல்லா சுவாமிக்குமே பார்த்தேன்னா அம்பாள் யாருன்னா காமாட்சி தான். அதுபோல தான் நம்ம சோழ நாட்டிலையும் சரி, அந்தந்த திருநெல்வேலி எல்லா இடத்துலையும் சரி, முதல்ல சிவங்கோவில் அப்படின்னா வந்து சுவாமி மட்டும்தான் இருந்திருக்கார். பிற்காலத்தில் சோழ காலத்தில் தான் பார்த்தேன்னா அம்பாள் எல்லாம் வச்சிருக்கா, பின்னாடி தான் பிரதிஷ்டை எல்லாமே. அதுபோல் ஏகாம்பரேஸ்வரர் பார்த்தேன்னா மாவடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது உண்டு. ஏன்னா பிருத்திவி கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூலோகத்தில் முதன் முதல்ல தோன்றின கோவில் எது அப்படின்னு சொன்னால் திருவாரூரை சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா பூதங்களெல்லாம் கட்டின்னு இருந்தது. சுவாமியினுடைய கட்டளைப்படி இந்த ஆயிரங்கால் மண்டபம் கட்டுறதுக்குள்ளே விடியறதுக்குள்ளே கோயில் கட்டணும்னு ஆக்ஞை, சுவாமி ஆக்ஞை. கட்டுறதுக்குள்ளே பார்த்தேன்னா விடிஞ்செடுத்து, அதனால் பார்த்தேன்னா வெறும் தூணோட விட்டுட்டு போயிடுத்தும்பா அந்த கோவிலில். அப்போ பூலோகத்தில் முதல் தோன்றின கோவில் திருவாரூர் தியாகராஜா கோயில். அப்போ பிருத்திவி க்ஷேத்திரமாக விளங்கக்கூடியது அம்பாலே லிங்கத்தை இது பண்ணி மண்ணுனால பிடித்து பூஜை பண்ண க்ஷேத்திரம் எது அப்படின்னா காஞ்சிபுரம் தான் பார்த்தேன்னா. அதனால தான் உமா ஆலிங்கன சங்கிராந்தம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சொல்லுவாள். அம்பாள் வந்து உமையானவள் இந்த லிங்கத்தை அப்படியே கட்டி பிடிச்சுன்னு இருக்கலாம். ஆலிங்கன சங்கிராந்தம் புஜ கங்கணம் உத்ரிதம், தன்னுடைய புஜத்தினால அப்படியே கட்டிட்டு செஞ்சதாக இருக்கு. இன்றைக்கும் பார்த்தேன்னா அது வந்து சுயம்பு மூர்த்தம். அந்த இங்கே இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் குவளை தான் போட்டிருப்பா பார்த்தேன்னா. எப்படி இப்படி பிடிச்சி வச்சா ஒரு மண் இப்படி கூம்பா வருமோ அதுபோல் அங்கே சுவாமி இருப்பார். அபிஷேகம் எல்லாமே பார்த்தோம்னா அந்த ஆவடையாருக்கு மட்டும்தான். மேலே நான் நடுவில் இருக்கக்கூடிய மானத்துக்கு எதுவும் கிடையாது அபிஷேகம் எல்லாமே. பின்னாடி மாவடியில் எவ்வளவோ வருஷத்து மரம் பார்த்தேன்னா பட்டு போயிருக்கும். ஆனால் அதில் இன்றைக்கி பார்த்தேன்னா மாம்பழம் காய்ச்சல் இருக்கும் பார்த்தேன்னா. அதில் சொல்லுவா 7 வகையான சுவையை தரக்கூடிய மாம்பழம் எல்லாமே அதில் காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அப்பேற்பட்டதான சுவாமி ஏகாம்பரேஸ்வரர். இன்னொன்று பார்த்தேன்னா அந்த கோவிலில் எப்படி அம்பாள் சன்னதி கிடையாதோ அதே போல் இன்னொரு சன்னதியும் கிடையாது. தட்சிணாமூர்த்தி யாருமே பார்க்க முடியாதுங்க. மகாபெரிவாள்கிட்ட ஒரு தாட்டி கேட்குறப்ப ஏன் தட்சிணாமூர்த்தி சன்னதி இல்லை அப்படிங்கிறப்ப, சாட்சாத் ஆதிசங்கரர் யாரோட அம்சம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட அம்சமா, சுவாமியோட அம்சமா. அதனால தட்சிணாமூர்த்தியை சாட்சாத்காரமாக இருக்கிறப்ப அங்கே வந்து அது அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அங்கே தட்சிணாமூர்த்தியே கிடையாது ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் போய் பார்த்தேன்னா. அதுபோல் 2 காமாட்சி உண்டு. ஒன்று ஆதி காமாட்சி, இன்னொன்று பகவத்பாதாலால் பிரதிஷ்டை செய்விக்கப்பட்ட இப்போ இருக்கக்கூடிய இது. அப்பேற்பட்டதான க்ஷேத்திரம் அந்த ஏகாம்பரேஸ்வரர். இப்போ கூட ஒரு 2 மாதம் முன்ன கார்த்திகை மாதத்தில் பார்த்தேன்னா கும்பாபிஷேகம் நடந்தது. அதில் மகா பாலபெரிவா பார்த்தேன்னா இது நம் நடுப்பெரிவாளோட புது பெரிவா அப்படிம்பா. அந்த பெரிவாளோட ஆக்ஞையின்படி அந்த தங்க ரதம் ஒன்று செஞ்சு வச்சா பார்த்தேன்னா. அப்போ கூட சொன்னான், இது ஜெயந்தரரோட மனோரதம் இங்கே தங்க ரதமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்போ அந்த ரதமானது இந்த நாளைக்கு ரத சப்தமி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுவாமி புறப்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாளோட ரொம்ப ஆசை. சில காரணங்கள்னால அது அங்கே நின்று போயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி. அப்போ எந்த ஒரு ஆன்மீகத்துக்கும் சுவாமி சம்பந்தமாக ஏதேனும் நம்ம கிரியையை செய்யறதுக்கு முன்னாடி பார்த்தேன்னா அந்த வைபவத்தை செய்யறதுக்கு முன்னாடி நிறைய தடங்கள் வருது. அப்பேற்பட்டதான தடங்கள் எல்லாம் நீங்கி சனாதனமானது அந்த தெய்வத்தன்மையானது இந்த உலகத்திலே நிலைத்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை முன்வைத்து, ஏன்னா பெரிய பெரிய கோவிலெல்லாம் இன்னைக்கு பூஜை ஆயிடும் பார்த்தேன்னா, ஆனால் இது போல் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கோவில்களில் சிவாலயத்தில் எல்லா பரிவார தெய்வங்களுக்கும் பார்த்தேன்னா கிராம தெய்வங்களுக்கும் பார்த்தேன்னா பூஜை ஆகணும், ஒரு காலமாவது ஒரு நாளைக்கு பூஜை ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் நாம் அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்லி வச்சுட்டு போனாதான் அடுத்த தலைமுறைக்கு பார்த்தேன்னா எல்லாம் சுவாமி போய் கும்பிடணும் அப்படிங்கிறாத ஒரு நினைப்பு வரும் பார்த்தேன்னா. இன்றைக்கி என்ன பண்ணுறோம், ஒரு தீபாராதனை ஆறப்ப பார்த்தேன்னா எல்லா கோயில்லையும் சுவாமி கும்பிட்றோமோ இல்லையோ எல்லாம் ஃபோன் எடுத்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்கோம் தீபாராதனை ஆறப்ப. அப்போ எப்போ கும்பிடுவோம் நம்ம? ஆற்றுல போய் ஃபோட்டோ வச்சுட்டு தீபாராதனை ஆகுதுன்னு ஃபோனை கும்பிட்டுட்டு இருக்க முடியுமா? முடியாது. இப்போ தவறான ஒரு முன்னுதாரணமாக நம்ம இருக்கோம். எப்போ நாம் சுவாமியை கையெடுத்து கும்பிடணும், எப்போ ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படிங்கிற மாதிரி சுவாமி நிறையா வகையில் நமக்கு உணர்த்துறார். எல்லாருக்குமே மாமெல்லாம் இங்கே பாராயணம் பண்ணிட்டு இருக்கிறப்ப சொல்லிகிட்டே இருந்தா மகன்யாசம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதில் சிவசங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்ட் ஒன்று வரும். அதில் பார்த்தேன்னா அச்சிந்தியம் சாப்பிரமேயஞ்ச வியக்தாவ்யக்த பரஞ்சயத் சூக்ஷ்மாத் சூக்ஷ்மதரம் ஞேயம் தன்மே மன சிவசங்கல்பமஸ்து அப்படின்னு ஒரு மந்திரம் ஒன்று வரும் பார்த்தேன்னா. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, அச்சிந்தியம், இப்போ சிந்தனை அப்படின்னா நினைக்கிறது, அச்சிந்தியம் அப்படின்னா எண்ணுதற்கு எட்டாதவன். மாணிக்கவாசகர் சொல்றார், எண்ணுதற்கு எட்டாதவன். அப்பிரமேயஞ்ச, எல்லா இடத்துலையும் இருக்கார். விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளக்கொளியாய். அச்சிந்தியம் அச்சாப்பிரமேயஞ்ச வியக்தாவியக்தம், அப்பாலுக்கு அப்பாலவனாய் இருக்கின்றான். சூக்ஷ்மாத் சூக்ஷ்மதரம் ஞேயம், சூக்ஷ்மம்னா என்ன? அணு, அணுவிற்கும் அணுவாய், சூக்ஷ்மாத்து சூக்ஷ்மம், அணுவிற்கும் அணுவாக இருக்கின்றான். யாரு? நம்ம சுவாமி தான் எல்லாமே, ஏகாம்பரேஸ்வரர் தான். அப்பேற்பட்ட ஏகாம்பரேஸ்வரராக ஒரு இடத்துல நாம் ஒரு சிவாலயத்தை எழுப்பி நாம் நம்மளுடைய சந்ததியினரும் இந்த கிராமத்தார்களும் எல்லாவித வளநலன்களை எல்லாம் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் பார்த்தேன்னா ஒரு சிவாலயத்தை கட்டி வச்சிருக்கா. அதுக்கு பூஜைகள் நடக்கணும். அப்போ வருடத்திற்கு ஒரு முறையாவது இது போன்ற திகாலமாக ஒரு அக்னிகாரியத்தோடு ஒரு வழிபாடு செஞ்சு சுவாமிக்கு எதற்காக அபிஷேகம் பண்ணணும். அண்ணா முன்னாடி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலங்களில் கும்பாபிஷேகத்திலேருந்து ஆரம்பித்து இன்றைய தினம் வரைக்கும் பூஜை புனஸ்காரங்களை ஏதேனும் விட்டு போயிருந்தா அந்த எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகணும். அதுக்கு அதனால தான் சர்வதோஷ சாந்தியர்த்தம் அப்படின்னு எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போன்று யாகங்கள் எல்லாம் இரண்டு காலமாக வரையறுத்து சுவாமி அம்பாளுக்கு கடங்கள், பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் கடங்களானது அமைக்கப்பட்டு சுவாமியினுடைய மூல மந்திரங்கள், வேத மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்களினால் அநேகமான திரவியங்களினால் யாகங்களானது சேவிக்கப்பட்டு இப்பொழுது மங்கள மகாபூர்ணாகுதி, பூர்ணாகுதியை தொடர்ந்து சதுர்வேத பாராயணம், அதனோடு கூட மகது ஆசீர்வாதங்கள், தேவார திருமுறை பாராயணத்தோடு கூட மகா தீபாராதனையானது நடைபெற இருக்கிறது. நாளைய தினம் 8:30 இங்கு இரண்டாம் கால யாக வைபவமானது விக்னேஸ்வர பூஜையுடன் ஆரம்பம் செய்விக்கப்பட்டு இப்போ எப்படி பூஜைகள் புனர்பூஜையெல்லாம் கும்பத்துக்கு உண்டு, புனர்பூஜை நடைபெற்று இரண்டாம் காலத்திற்குரிய சுவாமிக்கு யாகமெல்லாம் நடைபெற்று சுவாமிக்கு ஷோடசாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான திரவியங்கள், மாப்பொடி, மஞ்சப்பொடி, திரவியப்பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், எல்லா விதமான அபிஷேகங்களும் செய்விக்கப்பட்டு நிறைவாக இங்கு மங்கள மகாபூர்ணாகுதிகளோடு கூட பூஜிக்கப்பட்ட அந்தந்த கலசங்கள் சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் அபிஷேகம் செய்விக்கப்பட்டு வஸ்திரோபசாரம், வஸ்திரம் சாத்தப்பட்ட அலங்காரம், தீபாராதனை, அருட்பிரசாதம், அன்னப்பிரசாதம் அனைத்தும் நாளைய தினமும் 8:30 மணிக்கு ஆரம்பித்தா ஒரு ஏறக்குறைய 12 மணி வரைக்கும் நிகழ்வுற இருக்கின்றது. பக்தகோடி பெருமக்கள் நாளைய தினமும் வந்திருந்து தரிசித்து அருள் பெறுமாறு பிரார்த்தித்து ஏகாம்பரேஸ்வர பெருமானுடைய திருவருளோடு இப்பொழுது மங்கள மகாபூர்ணாகுதிகளை துவங்குகிறோம். நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அப்படியே ஏச்சுக்கோங்க. ஓம் பூர்ணாஹுதி முத்தமாஞ்சுகோதி சர்வம் வை பூர்ணாஹுதிஹ சர்வமேவாப்னோதி அதோ ஜியம் வை பூர்ணாஹுதிஹ அஸ்யாம் ஏவ பிரதிதிஷ்டதி. ஓம் ஹாம் ஹௌம் ஏகாம்பரநாத சிவாய வௌஷட். ஸ்ரீ காமாட்சி அம்பிகாயை வௌஷட். நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவ.